ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன், திங்கள் விடியலில் அனைவராலும் இந்த வாக்கினை கேட்டுவிட முடியாது. கேட்டால் நிச்சயமாக திருப்பம் தரும் இந்த திங்கள். கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார் என் செல்லமே. என்னையே தியானித்து வா. என் மீது மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாக பார்த்து கொண்டிரு. வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. ஏனென்றால் உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கும்போது இந்த மாதிரியான கவலைகள் எதற்கு? இந்த காலப்பொழுதில் உனக்கானது நல்லது நடக்கத்தான் போகிறது. இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக போகும். ஆகவே என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. நான் என்றும் உன்னுடன் தான் இருப்பேன். இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதுவும் சரிதானே? யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னதான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க என் அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு காரியங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என் செல்லமே. சரியான நேரத்தில் எப்படி முடிவு எடுக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் உன் சாயப்பா எல்லாவற்றையும் உனக்கு முடித்து கொடுக்கின்றேன். ஏனென்றால் உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் ஒருவன் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையும் இல்லாமல் நிறைவேறுவதை அனுபவத்தில் நிச்சயமாக உணர்வாய். உன்னுடைய நம்பிக்கையை என் மீது வைத்து அதை பற்றிக்கொள், இறுக பற்றிக்கொள். நான் உனக்கு வழிகாட்டியே. உனது வாழ்க்கையில் உன் சாயப்பா இருக்கிறேனே என்பதை மறந்து மட்டும் விடாதே. நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதையே தீர்மானிக்கும். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதையே தீர்மானிக்கும் என் செல்லமே. அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நன்றாக இருக்கிறேன் உனக்குள் என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு நீ உனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டே இரு. அப்பொழுதுதான் உனக்குள் ஒரு நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதை நான் தான் அனுப்பி வைப்பேன். உன் சாயப்பா உன் கைபிடித்து புதிய விடியலை பார்க்க உன்னை அழைத்துச் சென்று கொண்டுதான் இருக்கிறேன். ஆம், உனக்கான ஒன்று உன்னை நிச்சயமாக தேடி வரும் இந்த நாளில். பெற்றுக்கொள்ள தயாராக இரு, சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு, புன்னகையோடு இரு, அழுகாதே.
ஏனென்றால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடக்கும். இதுதான் உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. உனக்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது என் செல்லமே. எப்பொழுது இந்த வார்த்தைகளை நீ செவியால் கேட்டாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்று நம்பு. இதுவரை இப்படி எதுவும் என் கண்களில் படவில்லையே, இதுவரை எப்படியும் நான் இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கவில்லையே, இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறது தானே நான் சொன்னது. அப்படி என்றால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? எல்லோரும் மீதும் கருணை கொண்ட நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். உன்னை உயரத்தில் வைத்து இந்த சாயப்பா பார்த்து மெய்சிலிருப்பேன். நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகொழியில் அமிழ்ந்தும் போயிருக்கலாம். வருத்தப்படாதே. பொறுமையை கடைபிடி, பொறுமையை கடைபிடி. கவலைகளை எல்லாம் விட்டொழித்து விடு. அமைதியாயிரு. உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்று சந்தோஷத்துடன் இரு. எனது இந்த வார்த்தைகளை நம்பி என் மீது விசுவாசம் கொள். ஆம் செல்லமே, மனம் புண்ணாகி போனதே என்று மட்டும் வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ நிச்சயமாக அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உன் வேண்டுதல்களை கேட்க இன்பங்களையும் பெறுவாய். நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் செய்யும். அதை நிறைவேற்றியே உன் சாயப்பா நிறைவேற்றியே தருவேன். ஏனென்றால் உனக்கான ராஜயோகத்தை அடைந்து விட்டாய் என் செல்லமே. ராஜயோகம் இது யாருக்கு கிடைக்கும்? என் செல்ல பிள்ளைக்கு உனக்கு கிடைத்திருக்கிறது. மகிழ்ச்சியாக அனுபவிக்க கற்றுக்கொள். கலங்காதே, அழுகாதே, துயரப்படாதே. நம்பிக்கை பொறுமையோடு இரு. எல்லாம் உனக்காக காத்திருக்கிறது. பெற்றுக்கொள்ளவும் தயாராக இரு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகையால் தான் சொல்கிறேன், எப்போதும் என் நாமத்தையே உச்சரித்து வா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நிச்சயமாக அள்ளித் தருவேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணலான பல சிந்தனைகளை அசை போடுகின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சிகளை பற்றியும் நன்றாக சிந்திக்க முடியும். நன்றாக சிந்தனை செய்தால் உனக்கான பல முன்னேற்றங்களை அடைவதற்கான வழிகளை நீ நிச்சயமாக அடைந்து விடுவாய். கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் நிச்சயமாக பல அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். இதைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த நல்லதொரு காலகட்டத்தை நீ அனுபவிக்க வேண்டாமா? அதற்காக பொறுமை காக்க வேண்டாமா? நம்பிக்கையோடு இருக்க வேண்டாமா? நிச்சயமாக இரு என் செல்லமே. அப்படி இருந்தால் இந்த ஒரு நல்லதொரு வசந்த காலத்தை நீ அனுபவிப்பதற்கு ஏற்ற பிள்ளையாக ஆகிவிட்டாய். உன் சாயப்பா உன்னை மாற்றிவிட்டேன். இதோ உனக்கான நல்லதொரு தீர்வை உனக்கு அள்ளி தந்து விட்டேன். இந்த பொழுது உனக்கு நல்ல பொழுது. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். உன் பண கஷ்டம் இன்று தீரப்போகிறது. ஆம், எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. கவலைப்படாமல் உன் வேலையை செய்து கொண்டே இரு. அதற்காகத்தான் இந்த திங்கள் கிழமையில் கைமேல் பலன் தர உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன். கவலைப்படாதே, எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இன்று நீ சம்பாதிக்கும் முதல் பைசாவை எனக்கு அர்ப்பணம் செய். அதனால் நீ நிறைய சம்பாதிப்பாய். சம்பாதித்தவை எல்லாம் உன்னை விட்டு நீங்காமல் இருக்கும். ஏனென்றால் நீ ராஜயோகத்தில் சுபிட்சமாக வாழ ஆரம்பித்து விட்டாய். கடல் நீர் அலைகள் கரையை தொட்டு பின் கடலுக்குள் செல்கிறது. பின் அந்த நீர் என்றும் நிரந்தரமாக கரையில் இருப்பதில்லை. அதுபோலவே நம் கஷ்டங்களும் நம் பாதங்களை தொட்டு நம்மை சுத்தப்படுத்தி விட்டு சென்றுவிடும். எனவே உனது கஷ்டங்களை எண்ணி வருந்த வேண்டாம். இந்த சாயப்பாவிடம் சரணடைந்து விடு. மலைபோல் வந்த கஷ்டங்கள் எல்லாம் பனிபோல் விலகிவிடும். ஆகவே உன் வேதனையை கண்டு சிரிப்பவர்கள் எல்லாம் சிரிக்கட்டும். ஆனால் உன் சிரிப்பு யாரையும் வேதனைப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அப்போது நீ மகிழ்ச்சி வெள்ளத்தில் நிச்சயமாக இருப்பாய். உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.